ஸ்வீட்டோ காரமோ அது எஸ்விஎஸ் கடலை மாவு மற்றும் அரிசி மாவுல செஞ்சா டேஸ்டுக்கு டேஸ்ட், ஆரோக்கியத்துக்கு ஆரோக்கியம். எஸ்விஎஸ் அக்மார் கடலை மாவு மற்றும் அரிசி மாவு, hundred percent taste, hundred percent ஆரோக்கியம்.
இன்னைக்கு தேரோட்டம்னு சொன்னாங்க. கண்ணு கெட்டாத தூரம் வரைக்கும் தேரே தெரியல அங்கிள்.
ஆ, தேர் நிற்கிற இடத்துல தான் நிற்கிது. அதுக்கு பேர் என்ன தெரியுமா? தேர்முட்டி. கீழமாசி வீதியில் தேர் முட்டி நிற்கிற இடம்னால தே தேர்முட்டின்னு பேர்.
ஓ
அதாவது இந்த தடவை திருவிழாக்கள் வந்து மக்கள் கூட வேண்டாம்னு நினச்சிட்டாங்களா, அதனால் ஒரே வாகனம்தான், தங்கச்சப்பரம் தான், கோயிலுக்குள்ளே தான் சுற்றி வருது. இருந்தாலும் நான் பார்த்த தேரோட்டத்தை உங்களுக்கு உனக்கு சொல்கிறேனே கேளேன்.
சூப்பரு.
ஆ, நான் சின்ன பிள்ளையா இருக்கப்ப கிராமத்துலேருந்து தேர் பார்க்க வந்திருக்கிறேன். தேர் பார்க்க வந்திருக்கும் சித்திரை பொண்ணே அப்படின்லாம் பாட்டு பாடுவாங்க. தங்க தேரோடும் வீதியிலே அப்படிம்பாங்க. மதுரை அப்படியான பெருமை கொண்டது. இந்த தேர், இது தேருங்கிற அந்த வடிவத்தை பார்த்தாலே இன்னொரு கோபுரம் நகர்ந்து வர்ற மாதிரி இருக்கும். அதை அப்படித்தான் கட்டுவாங்க.
அப்படியா?
எப்போவும் முழுசாக கட்டி வச்சுருக்க மாட்டாங்க. அந்த சட் சட்டம் மாத்திரம் இருக்கும், அதை இது போட்டு வச்சுருப்பாங்க, மேலே மூடி போட்டு வச்சுருப்பாங்க. இந்த தேர் நால் வகையான படையில் ஒன்று. அதாவது ரத கஜ துரக பதாதியர். எப்படி? தேர்ப்படை, யானைப்படை, குதிரைப்படை, காலாட்படை. இந்த நால் வகை படையோடு தான் அரசன் போருக்கு போவான்.
போருக்கு போகக்கூடிய தேரு ஊருக்கு எதுக்கு வருது?
அந்த தேரில் மக்களை சந்திப்பதற்கு மன்னன் வருவது போல எம்பெருமானும் எம்பெருமாட்டியும் மதுரை வீதிகளில் உலா வர்றதுக்காக தான் இந்த தேர் வச்சுருக்கிறாங்க. என்ன சொல்கிறதா இருந்தால், தேருங்கிற ஒரு விஷயம் வந்து அதனுடைய அழகும் அமைப்பும் அத்தனை பெரியது. தமிழ்நாட்டிலேயே பெரிய தேர் எதுன்னு கேட்டிங்கன்னா திருவாரூர் தேருன்னு தான் சொல்லுவாங்க.
திருவாரூர் தேரழகு.
ஆ, திருவாரூர் தேரழகு. இந்த தேர் எம்பெருமானும் எம்பெருமாட்டியும் வருவாங்க. இதை ஊரே சேர்ந்து இழுக்கும், ஊர் கூடி தேர் இழுக்கும். நான் நமக்கு முதல்ல சொன்னேன் இல்லையா, இந்த திருவிழா சித்திரை திருவிழாவாக மாற காரணமே இந்த தேருக்கான அந்த இதை பிடிச்சி வடம் பிடிச்சலுக்கு ஆள் இல்லாமல் போயிட்டாங்கன்னு சொல்லித்தான் இது தை மாதம் இருந்ததை சித்திரை மாதத்துக்கு கொண்டு வந்தாங்க. அது நீ தெரிஞ்சு வச்சுக்கிட்டேன்னு நினைக்கிறேன்.
ஆமாமா, ஞாபகம் இருக்கு அங்கிள்.
சிவபெருமான் தேரில் வந்த விஷயத்தையே நீ பார்க்கலாம். அதாவது மூணு அண்ணன் தம்பிகை அசுரர்கள் தவம் இருந்து வரங்கேட்டு அந்த வரத்தை வழக்கப்படி தப்பாக பயன்படுத்தி தங்களுடைய ஊரை பறக்கும் ஊராக மாற்றி ஊர் ஊராக அழிச்சிக்கிட்டு இருந்தப்ப எல்லாருடைய வேண்டுகோள்படி சிவபெருமான் என்ன பண்ணார்? திரிபுரம் எரித்த விரிசடை கடவுளாக மாறுவதற்காக தேரேறி வந்தாராம். சூரிய சந்திரர்களையே சக்கரமாக்குனாராம். பிரம்மதேவனை தேரோட்ட சொன்னாராம். வேதங்களை குதிரையாக்குனாராம்.
மேருமலை வில்லாக்குனாராம், திருமாலை பானமாக்குனாராம். ஆனாலும் கூட இவையெல்லாம் வச்சுக்கிட்டு அவர் சண்டை போடலை. ஒரு சிரிப்பு சிரித்தார், சம்ஹார மூர்த்தியாக மாறினார். அந்த மூ முப்பெரும் நகரங்கள் அழிஞ்சு போச்சு. அது யாருன்னா முப்பெரும் நகரம்னா ஆணவம், கன்மம், மாயை. பயப்படாத, இந்த பாரு, இது வந்து என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா கடவுள்னு வச்சுக்கோ. இது சுற்று வரலாறு, சரி இருக்கட்டும்.
வரல.
இது என்ன அப்படின்னா நான் எல்லாத்துக்கும் சொல்கிறேனே, இது கடவுள், இது ஆன்மா. இது எப்போ என்ன செய்யும்னா மூணோட தான் இருக்கும். ஆணவம், கன்மம், மாயை, இந்த மூணோட தான் இருக்கும். இந்த மூணை மடக்கி இந்த உயிரை ஆன்மாவை இறைவனோட சேர்த்துட்டோம்னு வச்சுக்கிடுவோம். இப்படி வச்சு சேர்த்துட்டோம்னு வச்சுக்கிடுவோம். இப்படி வச்சுட்டா என்ன, இதுக்கு பேர் சின்முத்திரைன்னு பேர். அப்போ இந்த உயிர் ஆணவம் கன்மம் மாயையிலிருந்து வந்து இதோடு சேர்றது, இதுதான் சின்முத்திரை. அந்த ஆணவம் கன்மம் மாயையை அழைக்கிற அழிக்கிற காட்சியில் தேரில் போய் தான் எம்பெருமான் செய்கிறார். இன்னைக்கு அவர் என்ன பண்ணுறார், தேரில் எம்பெருமாட்டியோடு வர்றார், வீதி விழா வர்றார். தேரோட்டம் முடிஞ்சிருச்சுன்னா, பதினோராம் நாள் தேரோட்டம் முடிஞ்சிருச்சுன்னா திருவிழா முடிஞ்சிருச்சுன்னு அர்த்தம். தேர் புறப்பட்டு வரும், வீதிகளை சுற்றி வரும், எல்லாரும் பார்த்து மகிழ்வாங்க. வாழைப்பழங்களை சூற விடுவாங்க, தண்ணீர் பந்தல், மோர் பந்தல், பானக்கரம் எல்லாம் கொடுப்பாங்க. ரொம்ப கோலாகலமாக இருக்குன்னு வச்சுக்கோங்க.
அங்கிள் லைட்டாக பசிக்குது, நான் ஒரு லிஸ்ட்டு வேற வச்சுருக்கேன்.
எல்லாம் வாங்கி தர்றேன். அதுக்கு மேலேயும் பலூனு வேறு எல்லாத்தையும் வாங்கிக்கோ. போமா?